இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபா வச்சு ஓட்டுற குடும்பம் ஓட்டுற ரொம்ப கஷ்டமா இருக்குடா இப்ப.
ஏன் 500 ரூபாயில அசால்ட்ல ஓட்டலாம் அவ்வளவு மேமிச்சம் பண்ணலாம்.
எங்க ஓட்ட முடியும் நினைக்கிற? 300 200 ரூபாய் மீன் வாங்குறாங்க. அது மசாலா கிசாலா பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கூல் ஃபீஸ், அப்புறம் முட்டாய்லாம் அந்த வந்துருதுடா, ஒரு 1000 ரூபா வந்துருதுடா இப்ப.
வராது வராது. அதாவது நல்லா கேட்டுக்க, 500 ரூபாயில எப்படி குடும்பம் நடத்துறதுங்கிறத கேள்வி. இப்ப சராசரி 500 ரூபாயில எப்படி குடும்பம் ஓடுது அப்படின்னா, காலையில மீன் 150 ரூபாய்க்கு வாங்கணும் மாப்பிள.
ஆமா, அப்படிதான் ஓடிட்டு இருக்கு.
எப்படி நீ மோட்டர் பைக் வச்சிருப்ப, அதுக்கு ஒரு 100 ரூபா, 250 ரூபா ஆயிருச்சு.
அதுக்கு ஒரு 100 ரூபாய் பெட்ரோல். ஆமா.
பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் அந்த கணக்கு, அந்த ஜாமான் எடுக்கணும், அதுக்கு ஒரு 100 ரூபாய் வச்சுக்கவா.
ம்.
அப்ப எவ்வளவு வச்சு 350.
ம்.
மிச்சம் எவ்வளவு இருக்குது? 150 ரூபா இருக்குது.
மசாலா கிசாலா வாங்கணும்ல.
மசாலா ஜாமான் ஒரு 50 ரூபா வச்சுக்கிடுவான்.
ஆ.
பாக்கி 100 ரூபா இருக்குது. அந்த 100 ரூபா வந்து நீ சும்மா சோப்புல வச்சுக்கிட்டே திரியணும், எமர்ஜென்சிக்கு அந்த 100 ரூபா.
ஆ. எமர்ஜென்சி. ஆ.
ஆனா இப்படி இருந்துச்சுன்னா தான் அப்புறம் உனக்கு 500 ரூபா ஓட்டலாம். ஆனா எதுல பால் டப்பா பால் மாவுன்னு போயிடக்கூடாது. நீ போனீங்கன்னா அப்புறம் ஜாக் பாட் தான், சக்கு சக்குன்னு காசு பத்தாது.
ஏன்டா? ஆமாடா, அது 400 500.
ஆமா, அப்படி போயிடக்கூடாது.
தனியாது. ஆ.
இப்படி ஓட்டினா தான் முடியும். இல்லதான் அப்புறம் உனக்கு 500 ரூபா ஓட்டலாம். ஆனா எதுல பால் டப்பா பால் மாவுன்னு போயிடக்கூடாது நீ.